காஞ்சிபுரம் அப்போல்லோ மருத்துவமனை ஆலோசனை மையத்தில் சிறுநீரக நோய் தொற்று குறித்து மருத்துவர் நித்யஸ்ரீ நந்தகோபால் ஆலோசனை வழங்கினார். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கண்ணகி தெருவில் உள்ள அப்போல்லோ மருத்துவ மையத்தில் மருத்துவர் நித்யஸ்ரீ நந்தகோபால் தெரிவிக்கையில், சிறுநீரக நோய் ஏற்பட்டால் சிறுநீரகத்தின் செயல்பாடுகள் குறைந்துவிடும். இவற்றால் யூரியாவின் தன்மை அதிகரித்து காணப்படும். மேலும் சிறுநீரக நோய் தொற்று உள்ளவர்களுக்கு சிறுநீர் கழிப்பதில் மாற்றங்கள், சிறுநீர் வெளியேற்றுவதில் அளவு, அடர்த்தி, நிறத்தில் மாற்றங்கள் ஏற்படுதல், சிறுநீரக கற்கள் போன்றவைகள் சிறுநீர் பாதை தொற்று சிறுநீரகத்தில் ஏற்படுவதற்கான அறிகுறியாக இருக்கும். மேலும் குறைந்த அளவில் சிறுநீர், சிறுநீரில் ரத்தம், சிறுநீர் நுரைத்து போதல் எல்லாம் சிறுநீரக சேதம் அல்லது சிறுநீரகத்தில் பாதிப்பு இருப்பதை உணர்த்தும் அறிகுறிகள் ஆகும். சர்க்கரை நோய், அதிக அளவிலான இரத்த சர்க்கரை காணப்பட்டால் சிறுநீரக இரத்த குழாய்கள் சேதப்படுத்தி சிறுநீரக பாதிப்பை ஏற்படுத்தும் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சிறுநீர் நோய் தொற்று வராமல் இருக்க வயது கூட கூட இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இருக்க உரிய மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். உடல் பருமன், அதிக அளவு எடை கூடுதல் இருக்காமல் உடற்பயிற்சி மேற்கொள்ளுதல் அவசியம் என்றும், புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துபவர்கள் கட்டுப்பாடு மிக முக்கியம். உணவில் குறைந்த அளவு உப்பு உட்கொள்ளுதல், தேவையான அளவிற்கு தண்ணீர் குடிக்க வேண்டும். தண்ணீர் குடிக்காமல் இருப்பதும் கூடாது. அதிகப்படியான தண்ணீர் உட்கொள்வதும் இருக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு 1லிருந்து 2 லிட்டர் தண்ணீர் மட்டுமே அருந்தினால் போதும். தலைவலி மற்றும் உடல் வலிகளுக்கு மருத்துவ ஆலோசனைகள் இல்லாமல் மருந்தக மருந்து கடைகளில் மருந்தை உட்கொள்வதாலும் சிறுநீர் தொற்று ஏற்பட வாய்ப்பு அதிகம் என தெரிவித்தார். தண்ணீர் நிறைய குடிங்க. இரத்த கொழுப்பு, இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் கட்டுக்குள் வைக்கவும், உடற்பயிற்சி மேற்கொள்ளவும், உணவு உட்கொள்வதில் கட்டுப்பாடுகளை மேற்கொண்டால் மட்டுமே சிறுநீரக நோய் தொற்றிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். மேலும் சிறுநீர் அடங்காமை, சிறுநீர் பை பிரச்சனைகள், அதிக அளவு யூரியா, கிரியேட்டினின், நாள்பட்ட சிறுநீரக செயலிழப்பு மற்றும் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் சிறுநீரக ஆலோசகர் மருத்துவர் நித்யஸ்ரீ நந்தகோபால் ஆலோசனை வழங்கினார்.
வர்றதை நம்ம தவிர்க்கலாம். ஏர்லியாவே நம்ம டயபெட்டிஸ் ரிலேட்டட் கிட்னி பிரச்சனையோ இல்லை ஹை பிளட் ப்ரெஷர் இருக்க கிட்னி பிரச்சனையை கண்டுபிடிச்சோம்னா பின்னாடி டயாலிசிஸ் போகாத இருக்கிறதுக்கான ப்ரிவென்ஷன் ட்ரீட்மெண்ட்ஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். வேற என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தா யூரின்ல வந்து கல் ஏற்படுற பிரச்சனை இருக்கலாம். அது வந்து ரொம்ப ஒரு காமனான ப்ராப்ளம். நீங்க பாக்குறது, நீங்க நிறைய தண்ணி குடிக்காதவரோ இல்ல வெயில்ல ரொம்ப நேரம் வேலை செஞ்சு டீஹைட்ரேட் ஆகுற சான்சஸ் அதிகமா இருக்குன்னா நீங்க தண்ணி அடிக்கடி குடிச்சுக்கிறது நல்லது. இதையும் தாண்டி கிட்னி கல் எப்ப ஏற்படும்னா உங்களுக்கு அந்த தன்மை இருந்ததுன்னா கிட்னி கல் ஏற்படும். அப்ப கிட்னி பிரச்சனை கிட்னி கல் இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் டாக்டர் கிட்ட போய் அதோட சைஸ் என்னன்னு பார்க்கணும். அந்த கிட்னி கல் வந்து உங்களுக்கு யூரின் பாதையில இருக்கு, யூரின் பாதையை தடைப்படுத்துது அப்படின்னா லேசர் வச்சோ இல்ல வேற ஏதாவது சர்ஜரி பண்ணியோ அந்த ஸ்டோனை ரிமூவ் பண்ணணும். இது பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஸ்டோன் அனாலிசிஸ் பண்ணி அதுக்கான டயட்ரி சேஞ்சஸ் பண்ணி ஸ்டோன் வராத இருக்கிறதுக்கான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் நம்ம கையில இருக்கு. கிட்னி ஹெல்த் நான் நல்லபடியா வச்சுக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னா நான் ஒரு அஞ்சாறு பாயிண்ட் சொல்றேன். நம்பர் 1, நம்ம வயசு கூட கூட நமக்கு சுகர் இருக்கா ப்ரெஷர் இருக்கான்னு ஃப்ரீக்வெண்ட்டா இது ரெண்டுமே நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்கும். அது வந்ததுன்னா அது கண்ட்ரோல்ல வச்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ரெண்டாவது, உடல் பருமன், ஜாஸ்தி வெயிட் கூடாத ஒரு அளவுக்கு மாடரேட் அமௌண்ட் ஆன வெயிட்ல இருக்கணும். Exercise minimum about 150 minutes a week ஒரு ஹெல்த்தியான பர்சன் இருக்கிறதுக்கான ரெக்குவயர்மெண்ட்னு சொல்றாங்க. ஸோ இதுவும் வந்து கிட்னி ஹெல்த் ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுல ரொம்ப அவசியம். உங்களுக்கு வந்து புகைப்பிடித்தல் பழக்கம் இருக்கவரா இல்லை ஆல்கஹால் எடுப்பீங்கன்னா அதை கட் டவுன் பண்ண வேண்டியது இருக்கும். இதை தவிர்த்து நம்ம டயட்ல என்ன சேஞ்சஸ் பண்ண முடியும்னா அதிகமாக சால்ட் சாப்பிடாத இருக்கணும், கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிக்காம இருக்கிறதோ இல்லை தண்ணி ரொம்ப அதிகமாக குடிக்கிறதோ தேவையில்லை. எந்த அளவுக்கு தேவைன்னா ஒரு 2 to 3 litres of water a day போதும் நமக்கு. லாஸ்ட் வந்து எனக்கு தலை வலிக்குது, கால் வலிக்குதுன்னு சொல்லி ஃபார்மசியில போய் பிரிஸ்கிரிப்ஷனே இல்லாத மருந்து மாத்திரைகளை அனாவசியமா எடுக்காதீங்க. ஏன்னா மருந்து மாத்திரை அனாவசியமா எடுத்தா கிட்னி பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. தண்ணி நிறைய குடிங்க, சுகர் கண்ட்ரோல் ப்ரெஷர் கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க, ஸ்மோக்கிங் ஆல்கஹாலை அவாய்ட் பண்ணுங்க, ஹெல்தியான டயட்டும் எக்ஸசைஸும் பண்ணுங்க.